மீண்டும் பலத்தை பறைசாற்றி இருப்பதன் மூலம் இஸ்ரேலின் இராணுவ தோல்விகள் வெட்ட வெளிச்சம். காசாவில் மீண்டும் போர் ஏற்படுவதை டிரம்ப் விரும்ப மாட்டார். தோகா பல்கலைக்கழக அரசியல் பிரிவு பேராசிரியர் பேட்டி. ஹமாஸின் சர்வைவல் சிக்னல்ஸ் இஸ்ரேலின் ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியர் என தோகா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் மொஹனது ஷலோம் தெரிவித்துள்ளார். கைதிகள் விடுதலையின் போது ஹமாஸ் தனது பலத்தை இந்த உலகத்திற்கு காட்டியுள்ளது. 16 மாதங்களுக்கு பிறகு இப்படி காட்சிகள் காசாவில் காணப்பட்டுள்ளதன் மூலம் இஸ்ரேலின் இந்த போர் எதையும் சாதிக்கவில்லை என மொஹனது ஷலோம் தெரிவித்துள்ளார். ஒரு அரசாக இல்லாத ஹமாஸ் இங்கு வெற்றி பெற்றுள்ளது. ஒரு அரசு இந்த போரில் தோற்றுள்ளது. அந்த அமைப்பை இராணுவ வலிமையை பயன்படுத்தி அழிக்க முடியவில்லை என அவர் அல் ஜசீராவிற்கு அளித்த பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். 3 சுற்று போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்த பிறகோ அல்லது அடுத்த கட்டத்திலோ ஹமாஸ் மீண்டும் காசாவின் முழு ஆட்சி பொறுப்பிற்கு வந்துவிடும். இதற்கான பேச்சுவார்த்தையில் கூட அவர்களின் பங்களிப்பு தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. இவ்வளவு பெரிய இனப்படுகொலைகளை நிகழ்த்தியும் இந்த போரில் இஸ்ரேலால் இலக்குகளை அடைய முடியவில்லை. மீண்டும் போரை தொடங்க உள்ளதாக நெதன்யாகு கூறி வருகின்றார். ஆனால் இதனை டொனால்ட் ட்ரம்ப் ஒருபோதும் விரும்ப மாட்டார். இஸ்ரேலை ஆதரிக்கும் பிற நாடுகளும் கூட இதனை விரும்ப மாட்டார்கள் என்று அவர் கூறியுள்ளார். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.